மனிதகுல நாகரீக மேம்பாட்டில் கனிமங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தலைநகர் புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புவி அறிவியலில் பல்வேறு துறைகளில் புரிந்த சாதனைகள் மற்றும் சிறந்த பங்களிப்புகளுக்காக இருபது விஞ்ஞானிகளுக்கு தேசிய புவி அறிவியல் விருதுகளை அவர் வழங்கி கௌரவித்தார். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புவி அறிவியல் துறையில் சிறப்பாக பங்களிப்பதற்காக இந்த விருது வழங்கப்படுவதாக கூறினார். புவி அறிவியலாளர்களின் பங்கு வெறும் சுரங்கத்துறையோடு நின்றுவிடாமல் புவி சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை ஏற்படுத்துவதிலும் தாக்கத்தை உருவாக்கும் என்று குறிப்பிட்டார். கனிமப் பொருட்களை மதிப்புக்கூட்டு பொருளாக மாற்றுவதற்கு தொழில்நுட்ப மேம்பாடு அவசியம் என்றும் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இந்த துறையில் புத்தாக்கத்தையும் நிலைத்தன்மைதனையும் ஏற்படுத்த உறுதி பூண்டிருப்பதாகவும் திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். இவ்விழாவில் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி மற்றும் இணையமைச்சர் சதீஷ் சந்திர துபே ஆகியோர் கலந்து கொண்டனர்.